சிறப்பாக இருந்தது.
அது மட்டுமல்ல, நாம் அனைவரும் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
வேற உண்மைதான்.
ஏதோ ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறது, என்ன தெரியவில்லையே.
ஆராய்ச்சி மணியா
ஐயா, உன்னை நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து.
மூடுவாயை நீதி தவறாதே. இந்த மனுடைய ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று உரைக்கிறாய்.
ஆமா ஐயா.
அதற்காக நீதி கேட்டு வந்திருக்கிறாயா? டேய், நீதி கேட்கிற நான் நீதி.
நீதியாவது உங்க அம்மா
ஏ பயலே, இந்த பெண்ணை எங்க பார்த்தா போல தெரிகிறதே.
பார்த்தா மாதிரி இருக்குதா?
யாரு பாரு, ஆடை அகற்று.
என்ன கேசுடா இது?
ஐயோ, ஏய்,
அம்மால வைக்க போற கேஸ்
இந்த பொண்ணை எனக்கு அந்த
காரணமா தான் போயிட்டு வந்துக்கிறான்.
ஏ பயமா இருக்கு, எங்க போவதுடா?
பயப்படாத. நடந்தது என்ன?
ஐயா கொலை, ஐயா கொலை, மாபெரும் கொலை.
கொலை, கொலை, மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
ஆமா ஐயா.
கொலையா கொலையா?
கொலை என்றால் என் கொலையா நடக்குகிறது.
நடக்காதா பின்ன?
இந்நாட்டு அமைச்சர் கருநாகம் நான் இருக்க பொழுது
இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ தப்பு.
டேய் வடங்கே, நீதி தவறாதே.
அமைதியாயிரு.
இந்த மனுடைய ஆட்சியிலே இந்த பெண்ணை கொலை செய்திருக்கிறார்கள். இதை யார் செய்திருப்பார்கள்?
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
என்னடா உண்மைதான்.
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ்.
தெரியுமா?
உம்மால ஒரு சான்ஸ் கேட்கணும் கொடுத்தா என்ன நன்றாக தெரியும்.
கொலை செய்தவன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
பார்க்கிறேன்.
ஆமா, இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவனை கண்டுபிடித்தால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக உண்மையாக சத்தியமாக உறுதியாக கணம் கோட்டானவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. கோட்டார் அவர்களே, நீதிபதி
நீதி தவறாத நமது நாட்டில ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
உண்மைதான்.
யாரா?
யாராக இருக்கும்?
சொல்ற
யார்?
யா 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 யா
யாரா? யார்? யார்? யார சொல்றா?
இவன் நம்மள கொலை பண்ணிடுவான் உங்களுக்கு.
அமைதி அமைதி சார், தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்களும் கத்திக்கிறது நாங்களும் கத்திக்கிறது என்னதான் உட்காந்து பாருங்க, என்ன புரியுதா?
இரு, அவன் பேச அப்புறம் பேச.
தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன கேட்குதா ஒண்ணு கேட்குதா எனக்கு கேட்க பேச. இரு, அவன் பேசுற முதல்ல, அப்புறம் நாங்க பேசுறோம். இரு, அவங்க பேச. இது வேற பேசாதீங்க, அவங்க பேச, அவங்க பேசி முடிட்டு
அமைதியா உட்காந்து பாருங்களேன்.
கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
ஏய், கொலை செய்தவன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வடித்தது போல் இருக்கும்.
அப்படியா?
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்த குற்றவாளி
என்னடா நாட்டிலே உண்மைதான்.
யார்?
ஏய், பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன், பயப்படாத, பயப்படாதடா.
நீ இருப்ப, நான் இருக்கணும்ல. ஐயோ
என்னடா
பயமா
எதுக்கு?
உனக்காகத்தானே நான் பயந்துங்கிறேன். எந்த ஊர்ல எந்த கதை வைப்போமோ, நான் போய் மேடை மேல ஓளறிவியோ.
யார் யாரு
கொலை செய்தது யாரா?
போறப்ப சொல்ற? யாரோட
சொல் பார்க்கலாம். கொலை செய்தது யார்?
ஏய் குத்துறாண்டி அம்மா.
சொல்ல யாரு?
ஆய் உங்க அம்மால முறுக்குறான்.
யாரு
எவனோ கொலை பண்ணா, எவனோ செத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலை செய்தவன் யாரா?
யாரா பாடியா சொல்ல மாட்டேன். கொலை செய்தது யார்?
யார் யார்?
யார் கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
அட
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்க நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
எந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
உண்மைதான் ஐயா. கற்பழித்து கொலை செய்த கொடியவன் யார் தெரியுமா? உன் நாட்டு அமைச்சர் கருணாகதான்.
யார்?
ஐயோ பாடு கொலை மாட்டிக்கணா.
ஒரு வேலையில வெட்டி பையன் என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். அண்ணா
கொலைகாரன் நான் அல்ல.
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்தி.
அம்மா,
என்னடா, என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் என்று முறைக்கின்றாயே, அவரா கொலகாரன்? அவர் யார் தெரியுமா? அவர் எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கின்றாயே, கொலகாரன் சொல்லலாமா? கொலகாரன் என்று உரைத்து உடைய நாட்கள் துண்டித்திருக்க வேண்டும்.
போது நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
ஐயோ,
இத்தனை பேருக்கு இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை மன்னா, இல்லை இல்லை இல்லை, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. இந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியாது.
சத்தியமாக
என்னை நம்புங்கள், நான் சொல்வது அத்தனைய உண்மை. மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி சாட்சியாக.
யாருக்கும்
மாத்தி மாத்தி சொல்லிட்டா, மாத்தி மாத்தி சொல்லிட்டா கையில உதத்துறேன் எனக்கு. ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே.
இந்த கோட்டை போட்டுட்டியா? அவளை வாயால கட்டிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் பாரு.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டுங்க.
மேலையா பூமாதேவி காலை கலப்பிட்டுறா.
இல்லடா இல்லடா, டேய் இதா
சூத்த கீப்பாருங்க வாங்கிக்கணுமா வர வர பாடு.
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே,
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா?
என்னம்மா
மேலே பூமாதேவியா, கீழே ஆகாய வாணிகா, இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
ஏய் இளவரசி, அமைதியா இருக்க வேண்டும் நீ, ஜாக்கிரதை.
ஏய், மூன்ற வாய
இப்போதுதான் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தையை பார்ப்பதற்காக.
உண்மை.
பெரியவர்கள் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது, நீ ஜாக்கிரதை.
ஆ
தலை இருக்க வாழாடக்கூடாது.
சின்ன
கொலை கொலைகாரன் யாருன்னு
இதற்கு மேல் தான் நான் தேடப் போகிறேன்.
போது வார்த்தையை அமைச்சரே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடைக்காது. யார் வேணாலும் நீதியை எடுத்து கூறலாம். நீங்கள் ஒருபுறமாக நிற்க வேண்டும்.
அப்படியா?
அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
மகளே,
இவனுக்கா
ஏய், போடா தூர.
ஏய் ஓடி.
வாடா வாடா அடிச்சிட போற வாடா.
டேய் டேய் டேய், யார வேண்டிய கூசட்டிய வணங்க.
சொல்லுங்க ஐயா. கோயம்பு சட்டி
டேய், கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரித்து கொலைகாரன் யார் என்று கண்டுபிடித்து தக்க தண்டனை கொடுக்க வேண்டுமடா.
தீர விசாரித்து கொலைகாரன் யார் என்று கண்டுபிடித்து எப்படியோ பையனுக்கு தூக்கு தண்டனை சும்மாங்காட்டிடா பாடி சும்மாங்காட்டியும்
விசாரித்து கண்டுபிடித்து கண்டிப்பாக நடக்கும். ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம்,
எங்கே?
இடம்
இந்த கொலை நடந்த இடம்
எங்கே?
எங்கடா?
பொற்றாமரை குளம்.
ஐயோ,
போற்றா மறைக்குளம். பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்ற.
போய் பாக்குறோம்.
வேணாம் எடுக்க சொல்ல கிளம்பலாம் நம்ம.
ஏய், லிஸ்ட்லயே கிடையாதுடா பாபி.
தப்பி தவிரி ஐயோ எந்த ஊர்ல எந்த நாடகம் வைப்பாங்களோ தெரியாத வசனம் வரப்பட்டாத வந்த
கொலை நடந்த இடம்
அந்த பொற்தாமரை கொல்லம்
நம் நாட்டிற்கு தண்ணீர் கொஞ்சம் அதிகம். பொத்தாமர் குளத்துக்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து
வருவார்கள்.
உண்மை உண்மை
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
செய்திருந்தா மன்னா, இது மறுக்கப்படாத உண்மை.
என்னடா
இது
உண்மைதான்.
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தால்
யார் சாட்சி?
சாட்சியா?
யார் சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சியா? இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா,
உலகை சாட்சி யாரா?
ஐயா, நதிக்கு தேவை மனசாட்சி, அது நீதி அரசாட்சி. ஆண்டவா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களானே.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. அட பாவிகளா,
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்,
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
யா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கின்றீர்களே,
ஏய்,
யார் சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? அவன் தான் சாட்சி.
யாரு யாரு சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சி அவர் தான்.
என்ன கையை காட்டிக்கிற?
யாரு கொலைகார?
யாரு கொலைக்கார?
ஏய்
டேய், அந்த பாம்பு எடுத்தாரா? கொலைக்கார யாரு?
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
என்ன யார் சாட்சி?
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த பொன்னியம்மன் அந்த கடவுள் தான் சாட்சி. ஐயா, பொன்னியம்மன் அந்த கடவுள் தான்.
என்னது?
பையன் ஓடி போடா.
ஏய்,
அந்த ஒட்ட சிறுவன் என்னடா சொன்னா? விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்க
அந்த பொன்னியம்மன சாட்சி
ஐயா
அந்த கல்லாக இருக்க கடவுளை வந்து சாட்சி சொல்லட்டும், நான் தான் கொலை.
என்று நானே நானே ஒப்புக்கொள்கிறேன்.
மன்னா, கல்லாக இருக்கக்கூடிய பொன்னியம்மன் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவா?
என்னடா வரவே மாட்டாள்.
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தாரா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார மாட்டுவாங்க தெரியுமா?
கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா எல்லாருமே மாட்டுவாங்க.
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது, கண்ணால் பார்த்த சாட்சி.
உண்மைதான். சாட்சி வேண்டும்.
சொல்லி சொல்லியே தான் கண்ணு வீங்கி போச்சு.
கொலை நடந்த பொற்றாமரை குளம் இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஆமாய்யா. ஐயா, இதை இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யாரா
இதோ இறந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகத்தி ஐயா.
சூத்திடா?
என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி பாருங்க ஐயா.
சுகத்திடா.
உன் தங்கச்சியா?
ஆமையா, என்னுடைய பேர் சுந்தர் ஐயா.
உனது பெயர் சுண்டுலா. சுண்டுன்னு ஒரு பேரா?
ஏழை சுந்தர் உறவைய அவளோ உனக்கு தங்கை,
நானே சொன்னேன்.
ஆமையா, நான் அண்ணையா.
அவளுக்கு நீ அண்ணன். இந்த தங்கைக்காக அண்ணன் கூறும் சாட்சி சட்டத்திற்கு ஏற்கவே ஏற்காது.
தங்கைக்காக
சொந்தக்கார சாட்சி செல்லவே செல்லாது. சாட்சி இல்லா வழக்கு, சாரீரம் இல்லாத சங்கீதம், ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு போவாது.
வழக்க சங்கீத உதவாது.
பிணத்தை தூக்கிறத தூக்கிட பிணத்தை
ஐயா,
டேய், சொந்தக்கார சாட்சி சொன்னா சபை ஏத்துக்காது. உர்ரா சண்முக வண்டி போடுற.
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே. என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாது
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாதுடா.
ஐயா, ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சியை நான் செல்லமா வளர்த்த ஐயா, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா, பச்சை மண்ணையா என் தங்கச்சி. படுவாவி, உன் நாட்டு அமைச்சரின் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டான் என்று பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என்னை உதாசனப்படுத்திட்டீங்களே ஐயா. இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னல வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனை தேர்ந்தெடுத்துக் கொண்டார மனித சோழன்.
சோழ சக்கரவர்த்தி
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஐயா மன்னா, நியாய சுந்தர்
ஒரு புறாவுக்காக தன் தந்தையை அறுத்தெறிந்தாரே சிபி சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்தி.
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஆ
ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரைய பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல்.
நியாய சுந்தர் அல்ல
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஐயா மகாராணி
ஐயா, என் தங்கையை பிரிந்து நான் தவிக்கிறேன் ஐயா, என் தங்கையை பிரிந்து நான் துடிக்கிறேன் ஐயா.
அமைச்சரே.
இந்த ஏழைக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே, இந்த ஏழைக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே ஐயா.
என்ன
என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தண்ணி தவிக்கின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் துடிக்கின்றனோ, அதே போன்று இந்த ஏழை என் வயிறேந்து சாபத்தை தர போறியா, என் வயிறேந்து சாபத்தை தர போறேன்.
ஆ
என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கையை பிரிந்து இந்த அனாதையாக நான் கதறிக் கொண்டிருக்கின்றேன். அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்கள் இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனமிருந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவார்.
இழந்து மன்னா.
இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை.
தூக்கடா தூக்கடா பிணத்தை, தூக்கடா பிணத்தை. ஏய், வராங்க. ஏய்.